மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் வரிசையாக சக்கரங்களை பற்றி ஒரு ஒரு காணொலியும் போட்டுக்கிட்டு வரோம். மூலாதார சக்கரத்தை எப்படி இயக்குறது அல்லது எப்படி இயங்கும், சுவாதிஷ்டான சக்கரத்தை இயக்கிறது எப்படின்னு நான் சொல்லி காமிச்சேன். மணிப்பூரக சக்கரத்தை எப்படி இயக்கணும்னு அந்த முறையை, யோக முறையை வந்து நான் செஞ்சு காமிச்சேன். அநாகத சக்கரத்தை இயக்கிறதுக்கு கூட நான் யோக முறை செஞ்சு காமிச்சேன். அது நிறையா பேரால் பண்ண முடியாது. அது வந்து நீங்களாக பண்ணிங்கன்னா உயிருக்கு ஆபத்து இருக்குது. அதனால் நேரடியாக வந்து பயிற்சி பெறுங்கன்னு நான் அதிலே சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து அநாகத சக்கரத்தை தாண்டி இன்றைக்கி விசுத்தி சக்கரத்தை எப்படி இயக்கிறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். செஞ்சு காமிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த யோக முறை ரொம்ப ஆபத்தான ஒரு யோக முறை. நான் செஞ்சு காமிக்கிறத பார்த்துட்டு நீங்களாக பயிற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதில் ஆபத்து ஏற்படும். அதுக்கப்புறம் அதை சரி செய்கிறது ரொம்ப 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 கடினமான விஷயம். அதனால் நான் அந்த யோக முறையை நான் செஞ்சு காமிக்கல, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. பயிற்சி பெறணும்னா நேரடியாக வாங்க. இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டான, மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி இந்த ஐந்தாவது சக்கரத்தை எப்படி இயக்குவது அல்லது அதுவாக இயங்குனா எப்படி இயங்கும், அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்காண்டி மறுபடியும் சொல்கிறேன். இந்த ஐந்தாவது சக்கரம் இயங்குச்சுன்னா அவங்களுக்கு நல்ல பாடக்கூடிய திறமை இருக்கும். நல்ல பாடக்கூடிய கலைஞர்கள், பாட்டு பாடக்கூடிய கலைஞர்கள், நல்ல இசை கலைஞர்கள், அதற்கப்புறம் நல்ல கவிதை எழுதுகிற திறன் உள்ளவர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக விசுத்தி சக்கரம் இயங்கும். விசுத்தி சக்கரம் இயங்கும்னா அவங்க வந்து இப்போ நீங்கள் பாட்டு பாடுறவங்க எடுத்துக்கிட்டால் சங்கீதம் கற்றுருப்பாங்க, நல்ல இறைவனை வழிபாடு பண்ணுவாங்க, சரஸ்வதியை வழிபாடு பண்ணுவாங்க. வழிபாடு பண்ணிக்கிட்டே தான் அவங்க அந்த பயிற்சி எடுப்பாங்க. அதனால அந்த தெய்வ வழிபாடு வந்து அந்த சக்கரத்தை வந்து இயக்கும். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் கவிதை எழுதுகிறவங்களுக்கு மனசோட ஆழத்துக்கு போயிடுவாங்க. கவிதை எழுதுகிறவங்களும் இசை அமைக்கிற கலைஞர்களும் மனசோட ஆழத்துக்கு ரொம்ப சிந்தனை ஆற்றல் அதிகமாக போய் உள்ளே போனால் தான் அவங்களுக்கு அந்த கவிதை எழுதுகிற திறன், இசை புதுசாக அமைக்கக்கூடிய திறன் வந்து வரும். அப்போது மனசோட ஆழத்துக்கு போகும்போதே அது கிட்டத்தட்ட சமாதி நிலையை தாண்டி போயிடுது. தியானம் வந்து அது ஒரு தியானம், தவம் மாதிரி ஆயிடுது. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த விசுத்தி சக்கரம், அதற்கு மேலே கூட சில நேரங்களில் ஆக்ஞா சக்கரம் கூட இயங்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இயங்குற நேரத்தில் தான் அவங்க வந்து புது புது படைப்புகள் வந்து அவங்களால வந்து கொடுக்க முடியும். அதனால இந்த விசுத்தி சக்கரம் நல்லா பாடக்கூடிய வல்லமை இருக்கிறவங்களுக்கு இயங்கும். நல்ல கவிதை எழுதுகிற திறன் இருக்கிறவங்களுக்கு, ஆழமாக சிந்திக்கிறவங்களுக்கு பூரா இயங்கும். புரியுதுங்களா?
இப்போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் அந்த இதுக்கு பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களாலையும் அந்த மாதிரி பண்ண முடியும். சாதாரண மக்களாலையும் ஒரு பெரிய சிங்கர் ஆகலாம், ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகலாம், ஒரு பெரிய ஒரு கவிதை எழுதக்கூடிய, ஒரு பாட்டு எழுதக்கூடியவராக ஆகலாம், கவிஞராக வரலாம். புரியுதுங்களா? அதனால தான் இந்த சக்கர தியானத்தை வந்து நான் சொல்லிக்கிருக்கேன். இந்த ஐந்தாவது சக்கரம் வந்து மனித நிலையிலிருந்து ஒரு 100 மடங்கு பெரிய நிலை. சராசரி மனித நிலை, சாப்பிட்டோம், வேலை செஞ்சோம், தூங்கணும் இப்படின்ற மனித நிலையில், சாதாரண மனித நிலையிலேருந்து ஒரு 100 மடங்கு மூளை ஆக்டிவாக, மனசு ஆக்டிவாக இருந்தால் தான் இந்த விசுத்தி சக்கரம் இயங்கும். புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி பேர் புகழும் கிடைக்கும், பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த விசுத்தி சக்கரத்தை பற்றி நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியட்டுன்றக்காண்டி தான் இந்த காணொலியில் பண்ணுறேன். இந்த விசுத்தி சக்கரத்தை இயக்கிறதுக்கு, யோக முறையில் இயக்கிறதுக்கு இப்போ என்ன வழின்னு பார்க்கலாம். நாம் வரிசையாக எல்லா சக்கரங்களுக்கும் இயக்கிறதுக்கு பார்த்தோம். மூச்சை வந்து கும்பகம் பண்ணி தான் நான் சக்கரங்களை வந்து இயக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். அப்படித்தான் இயக்க முடியும். இப்போ இந்த விசுத்தி சக்கரத்துக்கு மூச்சை கும்பகம் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண வேண்டும். ஆனால் எப்படி பண்ணணும்னா அதற்கு சில பந்தங்கள்னு சொல்லுவாங்க. பந்தம்னா காற்றை ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தில் நிறுத்தி அந்த சக்கரத்தை ஸ்டாப் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி வேகமாகவோ மெதுவாகவோ அந்த சக்கரத்தை வந்து சுழற்சி செய்ய முடியும், இயக்க முடியும். புரியுதுங்களா? அதுதான் பந்தம். முதல்ல நாம் ஒரு சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா அந்த சக்கரத்தினுடைய சராசரி இயக்க நிலையை கொஞ்சம் நிறுத்த தெரியணும். ஆனால் மனசு கண்ட்ரோல் இருக்கணும், குருவுடைய சரியான நேரடியான பயிற்சி இருக்கணும். அது இல்லாமல் கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை. அதனால் கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம மூச்சு இழுக்கிறோம். மணிப்பூரக சக்கரத்தை இயக்கிறதுக்கு நான் வந்து ஒரு வகையான கும்பகம் சொல்லியிருந்தேன். 30 கவுண்டிங் உள்ள கும்பகம் பண்ணுங்க. அந்த மணிப்பூர சக்கரத்துக்கான நிறம் தெரியும் போது அதை கும்பகம் பண்ண சொல்லியிருந்தேன். அதுதான் முறையான பயிற்சி. சக்கரத்தால் இயக்கக்கூடிய முறையான பயிற்சி அதுதான். அதுக்கப்புறம் அநாகத சக்கரத்தை இயக்கிறதுக்கு 60 நொடி மூச்சை வந்து கும்பகம் பண்ணி காமிச்சேன் நானேவும். அது வேறு யாராவது பண்ணாங்கன்னா ஒருவேளை மூச்சு பிரச்சனை, இதய கோளாறு இருந்துச்சுன்னா அவங்களால பண்ணவே முடியாது. இதை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் பயிற்சி எடுத்தால் தான் இந்த 60 நொடி உள்ள மூச்சை வந்து கும்பகம் பண்ண முடியும். அப்போ தான் அந்த அநாகத சக்கரம் இயங்கும். இப்போ விசுத்தி சக்கரத்துக்கு எந்த மாதிரியான பயிற்சின்னு நான் இப்போ சொல்லிடுறேன். 60 நொடி, அதே 60 நொடி மூச்சை இழுத்து கும்பகம் பண்ணி 3 சக்கரங்களை லாக் பண்ணணும். மணிப்பூரக சக்கரம், மூலாதார சக்கரம், மணிப்பூரக சக்கரம், அதுக்கப்புறம் விசுத்தி சக்கரம். இந்த 3 சக்கரத்தை லாக் பண்ணணும். அப்போ தான் விசுத்தி சக்கரத்தில் அந்த காற்றை நாம் நிறுத்தி அந்த சக்கரத்தை இயக்க முடியும். புரியுதுங்களா? இப்போது மூச்சை இழுக்கிறோம். 1 2 3 4 5 6ன்னு 60 நொடி. இப்போது மூச்சை இழுக்கிறோம்.
மூச்சை இழுத்து உள்ள கும்பகம் பண்ணும்போது 60 நொடி நாம் மனசாலேயே எண்ணிக்கிறணும். அந்த எண்ணும் போது 3 வகை பந்தங்கள் போடணும். அது என்ன பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காற்றை வந்து அந்த சக்கரத்தில் அந்த காற்றை கொஞ்ச நேரம் நிலை நிறுத்துறது தான் இந்த பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அது என்னென்ன பந்தம்னு சொல்லிடுறேன். மூலாதார சக்கரத்துக்கு மூலபந்தம்னு ஒன்று இருக்குது. அந்த மூலபந்தம் போடாமல் நாம் கும்பகம் பண்ணோம்னா பின்னாடி ஆசனவாய் வழியாக ரத்தம் போயிடும். சில பேருக்கு அந்த ஆசனவாய் வந்து பரு வந்து சூட்டுனால பரு வந்து கொப்பளம் மாதிரியெல்லாம் வந்து பிளட்டெல்லாம் போகும். சூடு அதிகமாச்சுன்னா படுத்த படுக்கை ஆயிடுவாங்க. அதனால மூலபந்தம்ன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த மூலபந்தம், அதற்கப்புறம் மணிப்பூர சக்கரத்துக்கிட்ட அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி உடியான பந்தம் போடணும். மூலபந்தம், உடியான பந்தம், கடைசியாக ஜாலந்தர பந்தம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாலந்தர பந்தம்னா இந்த கழுத்துக்கிட்ட இந்த சங்கு குழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழியை வந்து இப்படி ஒட்டிக்கிறணும். இந்த தாடை இந்த இடத்துல இப்படி ஒட்டிக்கிறணும். இந்த 60 நொடி இந்த காற்றை உள்ள கும்பகம் பண்ணும்போது 3 வகை பந்தங்கள் போட்டிருக்கணும். நல்லா கவனமாக கேட்டுங்க. மூலபந்தம், உடியான பந்தம், ஜாலந்தர பந்தம். இந்த மூலபந்தமும் இந்த உடியான பந்தமும் போடாமல் இந்த காற்றை ரொம்ப நேரம் கும்பகம் பண்ண முடியாது. அதற்கப்புறம் ஜாலந்தர பந்தம், இதுதான் ஜாலந்தர பந்தம். இந்த தாடை இங்கே ஒட்டிடணும். ஏன் ஒட்டணும் அப்படின்னா, நாம் கும்பகம் பண்ணுற காற்று தலை நேரம் இருந்துச்சுன்னா மூளை பகுதிக்கு அந்த வாசி போச்சுன்னா மூளையை வந்து லேசாக கலங்கடிச்சு ஒன்று நம்மளை கீழே மயக்கம் போட்டு விழ வச்சிரும், இல்லைன்னா மூச்சு நின்றுடும், எங்கேயாவது நின்றுடும், இல்லைன்னா மூளை காய்ச்சல் வரும். புரியுதுங்களா? இவ்வளோ ஆபத்து இருக்கிறதுனால தான் இந்த விதையை நான் செஞ்சு காமிக்கல. எனக்கு செய்ய தெரியும், ஆனால் நான் செஞ்சு காட்டுற காரணம் சில பேர் ஆர்வ கோளாறில் நாம் இயக்கி பார்க்கலாம், இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம், செஞ்சிருவாங்க. கண்டிப்பாக டெஃபினெட்லி அவங்களுக்கு எதுனா பிரச்சனை வரும் தான் நான் இதை செஞ்சு காமிக்கல. நான் இதை வந்து சொல்கிறத கவனமாக கேட்டுக்குங்க. இப்போது இந்த மாதிரி மூன்று வகை பந்தங்கள் போட்டு இந்த விசுத்தி சக்கரத்தை நாம் வந்து இயக்க முடியும் அல்லது நிறுத்தவும் முடியும். புரியுதுங்களா? இப்போது இந்த 3 வகை பந்தங்களில் இன்னொரு விஷயமும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தின்னு 3 வகை கிரந்திகள் சொல்லுவாங்க. இந்த 3 வகை கிரந்திகள் என்னன்னாக்கா, இது சக்கரத்துக்கு உள்ள இன்னொரு விஷயம் உண்டு, ஒரு சிக்கல் உண்டு. இந்த கிரந்திகள் வந்து ஒரு முடிச்சு மாதிரி, அது நம்மளுடைய கர்மான்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த பிரம்ம கிரந்தி முடிச்சு அவளணும்னா பந்த பாசங்களை கடந்து பொது விஷயத்துக்கு வரணும். இப்போ பந்த பாசங்கள் இருக்கிற தப்பு கிடையாது. ஆனால் பந்த பாசங்கள் அதிகமாயிருச்சுன்னா நம்ம பொது விஷயத்துக்கு வர மாட்டோம், பொது நலத்தை நாம் அதிகமாக கையாள மாட்டோம். அதனால தான் பிரம்ம கிரந்தின்ற அந்த பந்த பாச முடிச்சுகளை அவிழ்க்க தெரிய வேண்டும். புரியுதுங்களா? அதுக்குத்தான் மூலபந்தம். அந்த பந்தம் போடும்போது அந்த பிரம்ம கிரந்தி முடிச்ச அவுக்க முடியும். புரியுதுங்களா? அடுத்தது பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி. விஷ்ணு கிரந்தின்றது வந்து புகழ்.
பணம், புகழ், பேரு இதுக்கு நிறையா அடிமைப்பட்டு அதன் வழியில் போய் அவங்க வந்து பேரு புகழ்லாம் சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு அடிமையாக இருப்பாங்க. அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அந்த பேரு புகழ் இல்லாமல் நான் உலகத்திலே பெரிய திறமசாலி, நான் உலகத்திலே பெரிய பதவியில் இருக்கேன், நான் எல்லாரையும் விட பெரிய பணக்காரனாக இருக்கேன் இப்படின்னு பதவி, பணம், புகழ் இதில் நாட்டம் இருந்து அதுலேயே அடிமையாகி கிடக்கிறவங்களுக்கு இந்த விஷ்ணு கிரந்தி முடிச்சு அவளாது. அந்த விஷ்ணு கிரந்தி முடிச்சு அவுக்கிறதுக்கு தான் உட்டியான பந்தம் போட்டு அந்த கும்பகம் பண்ணி அந்த சக்கரத்தில் நிலை நிறுத்தி அந்த முடிச்சை வந்து அவிழ்க்க முடியும். புரியுதுங்களா? அடுத்தது ருத்ர கிரந்தி. ருத்ர கிரந்தின்றது இந்த விசுத்தி சக்கரத்துக்கிட்ட தான் இருக்குது. ருத்ரன் வந்து இது ரெண்டுக்குமே ஆசைப்பட மாட்டான். விஷ்ணு வந்து தனக்கு நிகரானவங்க யாரும் இல்லைன்ற விஷ்ணுவுக்கு அந்த தன்மை உண்டு. அவர் வந்து காக்கும் கடவுள்ன்றனால அந்த தன்மை உண்டு. அதே தன்மை நம்மளுக்கும் உண்டு. இந்த பேரு, பணம், பதவி, புகழ் இருக்கிறவங்க நம்மளுக்கு எதிராக ஒருத்தன் பேசிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது யாராக இருந்தாலும் இருக்குது, எல்லாருக்கும் அந்த குணம் உண்டு. ஆனால் ருத்ர கிரந்தி அப்படின்னா ருத்ர அம்சம் உடையது. இந்த ருத்ரன் வந்து பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார், பேரு புகழுக்கு ஆசைப்பட மாட்டார். ஆனால் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நீ அதை ஒத்துக்கணும், இல்லைனாக்கா அவ்வளோதான், உன் கதை முடிஞ்சிச்சு. இந்த ஆணவம் அவர்கிட்ட இருக்கும். நான் கடவுளுங்கிற ஆணவம் யாருக்கு இருக்கும்னா ருத்ரனுக்கு இருக்கும். புரியுதுங்களா? ருத்ரனுக்கு அதிகமான ஒரு ஆணவம் இருக்கும். நான் வந்து தப்பாக சொல்லலை. உண்மையிலேயே ருத்ரன்ற அந்த அமைப்பு இருக்கக்கூடிய தெய்வத்துக்கும் ருத்ரனா தன்னை நினச்சிக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஆணவம் அதிகமாக இருக்கும். சக்திகளும் அதிகமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. சக்திகளும் அதிகமாக இருக்கும், அதே சமயம் ஆணவமும் இருக்கும். அந்த நான் தான் கடவுள்ன்ற ஒரு ஆணவம் இருக்கு இல்லையா, அந்த ஆணவம் முடிச்சு அவிழ்ந்தா தான் நாம் ஆக்ஞா சக்கரத்தை தொட்டு தெய்வ நிலை, அதற்கும் ருத்ரனுக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த தெய்வ நிலையை நாம் அடைய முடியும். நெற்றிக்கண்ணெல்லாம் நம்மளுக்கு திறக்கும். புரியுதுங்களா? இந்த மூணு கிரந்திகளுக்கும் மூணு வகை தன்மைகள் உண்டு. பிரம்ம கிரந்தின்றது பிரம்ம தேவருடைய தன்மையில் உள்ளது. அதற்கு வந்து பந்த பாசங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. விஷ்ணு கிரந்தின்றது பேரு, பணம், புகழுக்கு ஆசைப்படுவாங்க, விஷ்ணுவுடைய தன்மை உள்ளது. ருத்ர கிரந்தின்றது கடவுளாக மட்டும்தான் நான் இருப்பேன், என்னை எல்லாரும் மதிக்கணும், எல்லாரும் வணங்கணும், யாராவது அவமரியாதை பண்ணால் அவங்கள கொன்றுவேன் அப்படின்ற அளவுக்கு அந்த ஆணவம் இருக்கும். நான் சொல்கிறது அந்த ஆணவத்தை மட்டும் சொல்கிறேன், புரியுதுங்களா? இந்த ருத்ர கிரந்தின்றது ருத்ர அமைப்பு உள்ளது. இந்த மூன்று கிரந்திகளை நாம் தாண்டினா தான் நெற்றிக்கண்ணுக்கு போக முடியும், ஆக்ஞா சக்கரத்துக்கு போக முடியும். அதாவது இந்த மூன்று முடிச்சுகள், மூன்று கர்மாக்கள்னு கூட சொல்லலாம். இந்த மூன்று கர்மாக்களை வெல்ல வேண்டும். இதை வென்றதுக்கு அப்புறம் தான் ஆக்ஞா சக்கரத்துக்கு போகணும். சரி மக்களே, இப்போ விசுத்தி சக்கரத்தை எப்படி இயக்கணும் அப்படின்றத நான் சொன்னேன்.
மூச்சை உள்ள 60 செகண்டு கும்பகம் பண்ணணும். அந்த கும்பகம் பண்ணுற நேரத்தில் பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி முதல்ல இது என்னன்னு தெரியணும். தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கிரந்தியில் கவனத்தை செலுத்தி இந்த கிரந்திகளில் இருக்கக்கூடிய கர்மாவை எடுக்கணும். புரியுதுங்களா? இது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பயிற்சியை செய்யும்போது இந்த கர்மாவும் போயிடும், அந்த முடிச்சிலும் வந்துடும். ஆனால் ஒன்று, இந்த முடிச்சு, இந்த மூன்று முடிச்சில் நம்ம உயிரே இருக்குது. நாம் இந்த முடிச்சு அவிழ்க்கும் போது உயிரே இந்த சுவாசத்து வழியாக வெளியில் வந்துடும். உயிரே இந்த சுவாசத்து வழியாக வெளியில் வந்துட்டு திருப்பி உள்ளே போனாலும் போகும், இல்லை அப்படியே வெளியில் போனாலும் போயிடும். அதனால் இதில் ரொம்ப ஆபத்து இருக்குது. மரணத்தை ஏற்படுத்துறது ஒரு பயிற்சியா, சாவு பயிற்சியா இப்படின்லாம் நினைக்கலாம். சில பேர் கூட போட்டிருந்தாங்க காமெண்ட்டில், இது வந்து ஒரு சாவு பயிற்சி, மூச்சை கும்பகம்ன்றது. உண்மைதான் நண்பர்களே, அன்பர்களே, ஆன்மீக பெருமக்களே, இந்த பயிற்சியில் உயிர் போகிற அளவுக்கு ஆபத்து இருக்குதான். ஆனால் நீங்கள் என்னவா நினச்சி ஆன்மீகத்துக்கு வர்றீங்க, நீங்கள் என்னவா நினச்சி வர்றீங்க தெரியாது. நல்ல ஒரு சாதகர் சாகா கல்வியை கற்றுக்கணும் தான் ஆன்மீகத்துக்கு வருவாங்க. சாகாத வரத்தை தேடி தான் ஆன்மீகத்துக்கு வராங்க. சாகாத வரம் கிடைக்கிறதுனா சாதாரண விஷயமா? சாவை சந்திச்சு பல முறை சாவை சந்திச்சு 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 அந்த சாவை எப்படி ஜெயிக்கணும்னு தெரிஞ்சவன் தான் உண்மையான சாது. அதாவது சாது அப்படின்னா சாவுக்கு துணிந்தவன், புரியுதுங்களா? ஆனால் திருவண்ணாமலையில் ஒரு டைலாக் வச்சுருக்காங்க, சாதுனா சாப்பிடுவது, சானா சாப்பிடுவது, தூணா தூங்குவதான். இதுதான் சாதுவான். இது திருவண்ணாமலையில் இருக்கிற டெவலப்பான நல்ல டைலாக்கு. கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முந்தின சீனியர்களுக்கு இது தெரியும், புரியுதுங்களா? ஆனால் உண்மையான சாதுக்கு அர்த்தம் சாவுக்கு துணிந்தவன், அவன் தான் சாது, புரியுதுங்களா? நீங்கள் சாவுக்கு பயப்படுறவங்க இந்த பயிற்சி எதுவும் எடுக்க தேவையில்லை, பக்தி மார்க்கத்தில் போங்க. சாவுக்கு துணிஞ்சவங்க தான் சாதனையும் செய்ய முடியும். சாவுக்கு துணிஞ்சவங்க தான் சாவை வெல்ல முடியும், புரியுதுங்களா? என்றும் சாகாதவனே சன்மார்க்கின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதுக்காண்டி சாகாமலே சும்மா உக்காந்துட்டுலாம் இருக்க முடியாது. சாதனை செஞ்சு தான் அந்த சாவை வெல்ல முடியும். சாவை வெல்லணும்னு நினச்சாக்கா பயிற்சி பண்ணுங்க. அது டெஃபினட்டாக வெல்ல முடியுதோ இல்லையா, நாம் அந்த பயிற்சியில் இருக்க முடியல, அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே, புரியுதுங்களா? இது என்னது? இது சாதாரண மக்கள் வாழ்கிறதுக்கு மாதிரி வாழ்கிறதுக்கு எதுக்கு நம்ம சாமியாராக வரணும்? அதாவது வந்து டூ ஆர் டைன்னு ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒன்று சாதி இல்லைன்னா செத்துமடி. இந்த வாசகம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சாதகருக்கு பொருந்தும், ஆன்மீக சாதகருக்கு பொருந்தும், புரியுதுங்களா? சாவை பல முறை சந்திச்சு சாவை பலமுறை அனுபவிச்சு தான் சாவை வெல்லக்கூடிய அந்த வரத்தை நம்ம வாங்க முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பயிற்சி பண்ணுறவங்க இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் சாவு வரட்டும் போகட்டும், நாம் ஒரு சாதனையில் இருக்கோம், அது சாவை வெல்லக்கூடிய சாதனை. அந்த சாதனையில் உயிர் போனாலும் போனது தான், இல்லை அப்படின்னாக்கா இறைவனுடைய கருணையால் நாம் சாகாமல் இருக்கலாம்.
இறைவனோட கருணையால் அந்த சாகாவரம் கிடைச்சாலும் கிடைச்சது தான். ஆனால் நல்ல குரு, நல்ல இறை பக்தி, நல்ல பயிற்சி இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இது சாத்தியம்தான். இது இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அது எனக்கு தனிப்பட்ட ஆணவமெல்லாம் கிடையாது. இறைவன் மேலே எவ்வளோவுக்கு நம்மளுக்கு பக்தி நம்பிக்கை இருக்குதோ அவ்வளோவுக்கு நம்மளுடைய வார்த்தையில் நம்பிக்கை இருக்கும். நம்மளுடைய வார்த்தை அந்த அளவுக்கு நமக்கு கான்ஃபிடென்ஸாக வெளியில் வரும். இதை யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம், நான் ஆணவத்தோட சொல்லலை. நன்றி, வணக்கம் மக்களே. விசுத்தி சக்கரத்தை பற்றி இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொன்னேன். அடுத்த காணொலியில் ஆக்ஞா சக்கரத்தை பற்றி தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.